இன்றைய வீடியோவில் நீங்கள் இதுவரை நினைத்து பார்க்காத ஒரு மாபெரும் போரை பார்க்கப் போகிறோம். மம்மூத் யானை மற்றும் டைனோசர் ரெக்ஸின் நேருக்கு நேர் சண்டை காட்சி. கற்பனைக்கு அப்பாற்பட்ட இந்த பயணத்தில் அவை எப்படி சந்தித்து, எவ்வாறு சண்டையை தொடங்கியது, பிறகு எது அவர்களை பிரிக்க வைத்தது என்பதை பார்க்கப் போகிறோம். முதலில் மம்மூத் யானையின் சக்தி, அதன் உலகத்தை பார்க்கலாம். பனிக்காலத்தின் கோர ஆபத்துகளையும் கடந்து இந்த வலிமையான விலங்கு எப்படி சில சமயங்களில் படைப்பின் அதிசயமாக விளங்கியது என்பதையும் தெரிந்து கொள்வோம். பாருங்கள், இதன் பெரும்புடல், பிரம்மாண்டமான தந்தங்கள், இதன் தைரியம், ஒரு போராளியின் அனைத்து அம்சங்களும் இதில் நிறைந்துள்ளன. பத்து டன் எடையுடன் பதினான்கு அடி உயரம், குளிர்ந்த பனிக்காலத்தின் கடுமையை எதிர்கொள்ளும் மிகப்பெரிய உடல், இது இயற்கையின் வலிமையான படைப்புகளுள் ஒன்று. மூச்சு முடியும் பனியின் சூழலில் கூட மம்மூத் அதன் கடினமான தோலால் குளிரின் தாக்கத்தை எதிர்த்து நின்றது. இதன் வெப்பம் நிறைந்த மேலாடைகள், மேல்மட்ட உடல்கள், கடினமான மொட்டையும் கூர்மையான தந்தங்களும் இவை அனைத்தும் இதனை ஒரு இயற்கையின் போராளியாக ஆக்கியது. அடுத்து டைனோசர் ரெக்ஸின் பயங்கரத்தை பற்றி பார்க்கலாம். டைனோசர் ரெக்ஸ் பயங்கர மிருகங்கள் அனைத்தையும் பயத்தில் நடுங்க வைத்த ஒரு வரலாற்று நாயகன். டைனோசர் ரெக்ஸ் நாற்பது அடி நீளம், இருபது அடி உயரம், ஆறு முதல் எட்டு வரை டன் எடை, ஒரு உயிரின் மாபெரும் சின்னமாக வலியுறுத்தும் உருவம். அதன் கூரிய பற்கள், மிரட்டலான தாடைகள் மற்றும் அதிர்வெறியான வேகத்துடன் இது யாரையும் அச்சுறுத்தும் வேட்டையாடியாக விளங்கியது. பன்னிரண்டு அடி நீளமான அவற்றின் தாடைகள், பன்னிரண்டாயிரம் பவுண்ட் அழுத்தத்தில் கடிக்கும் சக்தி, இது ஒரு நேரடி சண்டையின் மாஸ்டர். மம்மூத் டைனோசர் ரெக்ஸ் மோதல் தொடக்கமானது. மம்மூத் யானை கூட்டங்கள் உறங்கிக் கொண்டிருந்தன. அதன் காட்டில் பனிக்காற்று, உறைந்த நிலம், இவை அனைத்தும் இயற்கையின் அமைதியை காட்டின. ஆனால் அப்போது மெதுவாக தரையில் கனமான அடிகள் கேட்டது. அப்போது அந்த கூட்டத்தின் ராஜா பெரிய காதுகளை உயர்த்தி தனது மூக்கால் காற்றின் வாசனையை எடுத்தது. எங்கோ அருகிலே ஏதோ ஒரு பிரச்சனை என்று தோன்றியது. அப்போது திடீரென பாறைகளின் நடுவே பெரும் நிழல். அது டைனோசர் ரெக்ஸ். கடும் சண்டை. மம்மூத் தனது தந்தங்களை முன்னிறுத்தி முழு சக்தியுடன் நிற்கிறது. அவனது பெரிய உடல் இருளை மூடியது போல அதற்கு முன் ஒரு சிறிய மலை போல் காட்சி. மற்றெதிரில் டைனோசர் தன் கூரிய பற்களுடன் அதன் குரல் வளையத்தில் இருந்து கொந்தளிப்பை வெளிப்படுத்துகிறது. அந்த கணத்தில் இரண்டும் எச்சரிக்கையாக நகர்கின்றன.
மம்மூத் தன் முழு வலிமையுடன் தந்தங்களை முன்வைத்து நெருங்குகிறது. ஒரு முறையாக மம்மூத் ஒரு கடுமையான தாக்கத்தை கொடுக்க, டைனோசர் அதன் பக்கவாட்டில் கரைக்கிறது. டைனோசர் அதன் தாடைகளின் கடும் சக்தியைக் காட்டி பக்கவாட்டில் சுற்றி தாக்க முயற்சிக்கிறது. இது ஒரு உண்மையான மோதல். போரின் வலிமையால் இரண்டும் நின்று ஒருவரை ஒருவர் கணக்கிடுகின்றன. இருவரும் காயமடைந்துள்ளன, ஆனால் போரின் முடிவை முடிவு செய்ய சோர்வடைந்துள்ளன. மம்மூத் யானையின் இடத்தை விட்டு டைனோசர் ரெக்ஸ் பின் தொடராமல் தனது வனத்தை நோக்கி திரும்புகிறது. இறுதியில் இயற்கையின் அதிசயங்கள் இரண்டும் தங்கள் விதிகளை பின்பற்றி மீண்டும் வேறு வழிகளை தேர்ந்தெடுக்கின்றன. மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கும் மேல் பனிக்கால பூமியை அதிர வைத்த மம்மூத் யானையும், கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் உலகின் அதிபதியாக வலம் வந்த டைனோசர் ரெக்ஸும் இன்று இந்த கற்பனைக் களத்தில் மோதின. இரண்டும் தங்களது சக்தியையும் வீரத்தையும் காட்டின. ஆனால் இறுதியில் மோதலை விட்டுவிட்டு தாங்கள் உரிய இடத்திற்கு திரும்பிச் சென்றன. இது வெறும் சண்டை அல்ல, இது இயற்கையின் சமநிலையை புரிந்து கொள்வதற்கான ஒரு பாடம். வெற்றி யாருக்காக, எதற்காக என்று அல்ல, பதில் ஒத்துழைப்பு, அறிவு, பரஸ்பர மரியாதை. மம்மூத்தும் டைனோசரும் இறுதியில் யுத்தம் இல்லாமல் விலகியது. அது ஒரு தோல்வி இல்லை, அது உண்மையான ராஜாக்களின் நாகரிக முடிவு. இது போன்ற வினோத, வியப்பூட்டும் கற்பனை மோதல்களும் இயற்கையின் அதிசயங்களும் உங்களை வியக்க வைக்கும் வீடியோக்களுடன் விரைவில் காணலாம். இது உங்கள் தமிழ் இன்ஃபோசோன். மீண்டும் சந்திப்போம் ஒரு அசத்தலான பயணத்துடன்.